ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளு குளுன்னு சூப்பரான கூழ் காலையில் குடிச்சிட்டு வரும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் நம்ம ஒரு ஆரோக்கியமான கூழ் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு சூப்பரான கூழ் செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பண்ணுறதுக்கு நான் ஒன்றரை கப்பு க கருப்பு கவுனி அரிசி பவுட்ரு எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நல்லா கழுவி நிழலில் காய வச்சுட்டு அதை கடாயில் போட்டு வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு கவுனி அரிசி மாவை போட்டுட்டு தண்ணி ஊற்றி கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நான் அடுப்பை ஆன் பண்ணலை. இதை வந்து கெட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கப்புறமா நான் மொத்தம் இதில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து கிண்ட கிண்ட பார்த்திங்கன்னா மாவு வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கைவிடாமல் கிண்டுங்க, இல்லாட்டினா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். கிண்டிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து நல்லா வந்து அந்த கெட்டிப்பட ஆரம்பிக்கும். பாருங்கள், மாவு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம மறுபடியும் கிண்ட ஆரம்பிச்சிடலாம். கருப்பு கவுனி அரிசி அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்டது. இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இது புற்றுநோய் செல்களை அழிக்கிறது, நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இதை வந்து நம்ம வாரத்தில் ரெண்டு தடவை அல்லது மூணு தடவை செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசி கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம மோரை ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி கூழோட வத்தல், மோர் மிளகா அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு காலையில் டிஃபனாக குளு குளுன்னு கூழ் குடிக்கிறப்ப ரொம்ப நல்லது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.